யார் இப்ப கால் பண்றது? ம், நினைச்சேன் நம்ம மம்மி தானா? ஹலோ மிஸ்ஸஸ் பத்மாவதி சதாசிவம் அவர்களே, நான் இன்னும் ஃப்ளைட்டில் கூட ஏறல, அது உங்களே ஃபோன் அடிச்சாச்சு. ம் மம்மி, நான் தான் லேண்ட் ஆனோடனே உங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்னவா? ம் மகக்கிட்ட பேசாம இருக்க முடியலையோ? ஷாலினி, ஷாலினி, அம்மா என்னாச்சுமா, ஏமா அழுற? அம்மா ஷாலினி, ஷாலினி அப்பாக்கு. அம்மா என்னம்மா சொல்ல வர சொல்லு, என்னம்மா ஆச்சு அப்பாக்கு சொல்லுமா. ஷாலினி, அப்பாக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுமா. அம்மா என்னம்மா சொல்ற, அப்பாக்கு ஹார்ட் அட்டாக்கா? எந்த ஹாஸ்பிட்டல் அம்மா சேர்த்திருக்கீங்க சொல்லு, நான் உடனே இப்ப கிளம்பி வரேம்மா. எந்த ஹாஸ்பிட்டல் இருக்காரு அப்பா? நம்ம சிட்டி ஹாஸ்பிட்டல்ல தான் சேர்த்திருக்கோம், சீக்கிரம் வந்துருமா ஷாலினி. அப்பா அப்பா உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகக்கூடாது கடவுளே, எங்க அப்பாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது.
ஹலோ ஷாலினி, என்ன எதையும் மறந்து வச்சிட்டியா?
ஹலோ ரவி, ரவி கொஞ்சம் சீக்கிரம் வேகமா வா இங்க.
என்னாச்சு ஷாலினி, ஏன் இவ்வளோ பதட்டமா பேசுற, என்னாச்சு சொல்லு.
ஐயோ முதல்ல நீ உள்ள வா ரவி, என்னால பேச முடியல, வேகமா வா இங்க வா, என்னையும் கூட்டிட்டு போ.
என்னாச்சு ஷாலினி, ஏன் இப்ப அழுதுட்டு இருக்க, என்னாச்சு?
ரவி, ரவி அப்பாக்கு அப்பாக்கு ஹார்ட் அட்டாக்கா ரவி?
என்ன சொல்ற ஷாலினி, பெரிய அக்கா ஹார்ட் அட்டாக்கா?
அச்சோ ஆமா ரவி, வா, நமக்கு பேச நேரம்ல, வா வேகமா கிளம்பி போவோம். அப்பாவை சிட்டி ஹாஸ்பிட்டல்ல தான் சேர்த்துருக்காங்களா ரவி, வா வேகமா கிளம்புவோம்.
சரி சரி வா வா வேமா போலாம்.
எங்க அப்பாக்கு
ஏய் ஷாலினி ப்ளீஸ்மா அழுகாத, பெரியயாக்கு ஒன்றும் ஆயிராது, கண்டிப்பா நல்லதே நடக்கும் நம்பு. கடவுள் மேல பார்த்து போடு, கண்டிப்பா நம்ம பெரியயாக்கு எதுவும் ஆகாது. அவர் கூடிய சீக்கிரமே நல்லபடியா திரும்பி வருவாரு. கவலைப்படாம இரு ஷாலினி, தயவு செய்து அழுகாத.
எப்படி ரவி, எப்படி ரவி நான் அழுகாம இருக்க முடியும்? எங்க அப்பா
கடவுளே, எங்க பெரியயாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அவர் நல்லபடியா குணமாயிரணும். நீங்க தான் கடவுளே துணையா இருக்கணும். என் ஷாலினி இப்படி அழுகிறதை என்னால பார்க்கவே முடியல.
கடவுளே. அம்மா ஷாலினி வந்துட்டியாம்மா? உங்க அப்பா பாத்தியா கொஞ்ச நேரத்துல என்னை பதற வச்சுட்டாருமா. அம்மா அப்பா எங்கம்மா, அப்பா எங்க இருக்காரு? எப்படிம்மா இப்படி ஆச்சு அப்பாக்கு? உங்க அப்பா ஐசியூல வச்சிருக்காங்கம்மா, கொஞ்ச நேரத்துக்கு பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, உள்ள கூட விட மாட்டேங்கிறாங்க. நானே அப்பா இருந்து இங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அம்மா அப்பாக்கு எப்படிம்மா திடீர்னு இப்படி ஆச்சு? நல்லா தானே இருந்தாரு, சொல்லுமா. இல்லை சாமி, உங்க அப்பாவுக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, அதுல இருந்து தான் மனசு இப்படி ஆயிட்டாரு. அந்த ஃபோன் காலில் என்ன வந்துச்சுன்னே தெரியல, அப்படியே நெஞ்சு பிடிச்சு உட்கார்ந்தவர் தான். இன்னும் கண்ணை முழிக்கவே இல்லை உங்க அப்பா. எனக்கு பயமா இருக்கு சாலினி. அம்மா நீ பயப்படாதம்மா, தைரியமா இரு, கண்டிப்பா நம்ம அப்பாவுக்கு எதுவும் ஆகாதுமா.
அம்மா தயவு செய்து அழுகாதீங்க. கண்டிப்பா பெரியய்யாவுக்கு நல்லாயிரும். அவர் திரும்பியும் வந்து நம்ம கூட பழைய மாதிரி சந்தோஷமா இருக்கத்தான் போறாரு. தயவு செய்து அழுகாதீங்க. ஷாலினி, நீயும் சேர்ந்து அழுகலாமா? நீ தானே அம்மாவுக்கு ஆறுதலா இருக்கணும். அதை விட்டுவிட்டு நீயா சேர்ந்து அழுதா எப்படி?
அம்மா அழாதம்மா, கண்டிப்பா அப்பா முன்னாடி மாதிரி நம்ம கூட வந்து ஜாலியாக இருக்க தான் போறாரு. இப்போ வேணுமா நீ பார்த்துக்கிட்டே இரு. தயவுசெய்து அழாதம்மா, கண்டிப்பா அப்பாவுக்கு சரியாயிரும். அம்மா பூஜா வந்துட்டியாம்மா? பாத்தியா உங்க அப்பாவை?
பூஜா ஃபீல் பண்ணாத பூஜா, கண்டிப்பா நம்ம பெரியய்யாவுக்கு சரியாயிரும். நீ அழுகாத.
ரவி.
ஹே பூஜா, அழுகாத சொல்றேன்ல, தயவுசெய்து அழுகாதம்மா.
ஷாலினி அப்பா அழுகாத பூஜா, அப்பாவுக்கு வேகமா சரியாயிரும். கண்ணை தொடச்சிக்கோ, அழுகாத அழுகாதம்மா, நல்ல பிள்ளையில.
ஹலோ, இங்க எதுக்கு கூட்டமா எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, அவர் கான்சியஸ் ஆயிட்டாரு. இப்பதான் அவருக்கு நினைவு வந்திருக்கு. ஸோ ஒவ்வொருத்தரா உள்ள போய் பாருங்க. இப்படி கூட்டமாலாம் உள்ள போய் பார்க்க கூடாது. டாக்டர், எங்க பெரிய இப்ப எப்படி இருக்கார் doctor? Ah, he is fine now. But ஃபியூச்சரில் அவருக்கு இதே மாதிரி ஹார்ட் அட்டாக் இன்னொருக்கா வரலாம். அது வராமல் இருக்கிறதும் வர்றதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அவருக்கு எதுவும் ஷாக் ஆகுற மாதிரி எந்த நியூஸும் அவர்கிட்ட கொண்டு போகாமல் இருக்கிறது நல்லது. ஓகேங்களா? சரி, இப்போ நீங்கள் ஒவ்வொருத்தராக போய் வேணால் பாருங்கள். இப்படி கூட்டமெல்லாம் உள்ளே போகாதீங்க. ஐசிக்குள்ளே கூட்டமெல்லாம் அலௌட் பண்ண மாட்டாங்க.
Okay doctor.
அம்மா நீங்க முத போய் ஐயாவை பார்த்துட்டு வாங்க.
எங்க எப்படி இருக்கீங்க இப்போ? நல்லா இருக்கா உடம்புக்கு?
எம்மாடி பத்மா, இப்போ எதுக்கு இப்படி அழுகுற? எனக்கு எல்லாம் சரியாயிடுச்சுமா, நீ கவலைப்படாம இரு.
என்னங்க இப்படி பேசுறீங்க? எப்படி உங்களை இந்த நிலைமையில வச்சுட்டு கவலைப்படாம இருக்க முடியும்?
சரி சரி, எனக்கு புரியுதுமா, தயவு செய்து அமைதியா இரு. நான் தான் இப்போ சரியாயிட்டேன்னு என்ன செத்தா போயிட்டேன்.
ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
அம்மா பத்மா, நான் ரவியை பார்க்கணுமா? சொல்லுங்க பெரியய்யா. ஏம்மா பத்மா, நான் ரவியை மட்டும் தானே வர சொன்னேன்.
ஏன்பா எங்க கூடலாம் உங்களுக்கு பேச பிடிக்கலையா?
பூஜாமா, நீ எப்படா வந்த?
பேசாதீங்கப்பா, இப்போதானே நீங்கள் ரவி கூட தான் பேசுவேன்னு சொன்னீங்க. நீங்கள் என் கூட பேச வேணாம்.
அது ஒண்ணும் இல்லம்மா, ரவி கிட்ட ஒரு ஒர்க் விஷயமா பேசணும்னு நினைச்சேன், அதுக்கு தான் அப்படி சொன்னேன். நீ எப்படா கண்ணு வந்த? எப்படி பரீட்சையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சா? எப்படி எழுதியிருக்க? எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்துருவியா?
அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, உங்களுக்கு ஏன் இப்படி ஆச்சு? என்ன ஆச்சு முத அதை சொல்லுங்க.
அது வந்துமா, அதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு? நீங்களாம் சின்ன பிள்ளைங்க, போங்க, நீங்களாம் வீட்டுக்கு போங்க.
ஹோ, அதுக்கு தான் ரவியை மட்டும் தனியாக கூப்பிட்டீங்களா? ஏன் நாங்களும் தெரிஞ்சுக்க கூடாதா? நாங்களும் இப்போ வளர்ந்துட்டோம்ப்பா, நாங்கள் ஒன்றும் சின்ன பிள்ளைங்க கிடையாது. நாங்களும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இப்போ சொன்னால் தான் நான் இந்த இடத்த விட்டு நகழ்வேன், இல்லைன்னா நான் இங்கேயே தான் இருப்பேன், பார்த்துக்கோங்க.
சொல்லுங்க பெரியய்யா, என்னாச்சு? என்னாச்சு? அந்த ஃபோன் கால் யார் பண்ணது? ரவி. சொல்லுங்க பெரியய்யா, ஏன் தயங்குறீங்க? நம்ம குடும்பம் தானே எல்லாரும், சொல்லுங்க. அது ஒண்ணும் இல்ல ரவி, அந்த பாஸ்கரன் நம்பி நம்ம டென் க்ரோர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணோம்ல, அவன் மொத்தமா ஏமாத்திட்டு ஓடி போயிட்டான். என்ன சொல்றீங்க பெரியய்யா?
ச்சே, அந்த பாஸ்கரன் இப்படி ஏமாத்துவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. இப்பவே நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன்.
அதெல்லாம் வேண்டாம்ப்பா ரவி.
ஏன் பெரியா, ஏன் வேணான்னு சொல்றீங்க?
அவனை போலீஸ்ல சொல்லியெல்லாம் பிடிக்க முடியாதுப்பா. அவனை நம்மளா தான் டார்கெட் வச்சு பிடிக்கணும். அதனால தான் வேண்டான்னு சொல்றேன். உனக்கே தெரியும்ல, அவனுக்கு நிறைய சப்போர்ட் இருக்கு, பெரிய கைகளோட சப்போர்ட். அதனால அவனை கண்டிப்பா பிடிக்க முடியாது. ஸோ அவனை நம்ம வழியில போய் தான் ஏதாவது பண்ணி அவனை பிடிக்கணும். அதனால தான் கம்ப்ளைண்ட் வேணான்னு சொல்றேன்.
சரிங்க பெரியா, ஆனா கண்டிப்பா நான் அவனை விடவே மாட்டேன். உங்களையே ஏமாத்திட்டான்ல, அந்த பாஸ்கரன் என் கையில சிக்கட்டும், அப்புறம் இருக்கு அவனுக்கு வேடிக்கை.
சரிம்மா, நீங்கெல்லாம் வீட்டுக்கு கிளம்புங்க. என் கூட ரவி இருக்கட்டும். நீங்களாம் வீட்டுக்கு கிளம்புங்க. ரொம்ப நேரமா இங்கேயே இருக்கீங்கல்ல, போங்க வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ்அப் ஆகுங்க. ஏண்டா ஷாலினிமா, அப்பாவால உன்னோட யூஎஸ் ட்ரீம் கட் ஆயிருச்சாடா?
பா, என்னப்பா இப்படி பேசுறீங்க? எனக்கு உங்களை விட அந்த யூஎஸ் ட்ரீம் பெருசா? சொல்லுங்கப்பா.
இல்லடா கண்ணு, நான் அப்படி சொல்ல வரல. என்னதான் இருந்தாலும் நீ யூஎஸ்ல போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். என்னால அது கெட்டு போச்சுன்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்குடா.
ம் இனிமேல் நான் யூஎஸ் போக போகிறதே கிடையாது. யூஎஸ் போயிட்டா எங்கள் அப்பாவை யார் பாப்பா? ம் இனிமேல் நான் இந்த ஊர்லேயே தான் தங்கி படிக்க போகிறேன். போதுமா?
<laughs> சந்தோஷம்டா ஷாலினிமா.
சரி, நல்லா அப்பாவா நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு க்யூர் ஆயிட்டு வேகமாக வீட்டுக்கு வரணும். ஓகே?
சரிம்மா தங்கம்.
பூஜா, இங்கே வா. சொல்லு ஷாலினி. இங்கே பார் பூஜா, நீ இன்னும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கலாமா? அப்பாவுக்கு தான் சரியாயிடுச்சுல, ஸ்மைல் பண்ணு. என் செல்ல தங்கச்சில, எக்ஸாம்லாம் எப்படி எழுதியிருக்கீங்க? ம் ம் நல்லா எழுதியிருக்கேன் ஷாலினி. இன்னும் ஸ்மைல் காணுமே, நான் கேட்ட ஸ்மைல் எங்கே போச்சு? என் தங்கச்சி எப்பயும் ஸ்மைலோட தானே இருப்பா. <laughs> ஆ, இப்போதான் பார்க்க அழகா இருக்கு. இதுதான் என் பூஜா. அம்மா, உங்களுக்கு தனியாக சொல்லணுமா? அப்பா தான் இப்போ சரியாயிட்டார்ல. நீங்கள் சேடாக இருந்தீங்கன்னா அப்பாவும் சேடாயிருவார். ஸோ நீங்களும் ஹாப்பியாக இருக்கணும். Okay, smile please. ம் சரி ஷாலினி, நீங்களா வீட்டுக்கு கிளம்புங்க, நான் அப்பா கூட இருந்து பார்த்துக்கிறேன். ரவி, நீயும் கிளம்பு. அவர் அப்படி தான் சொல்லுவார். நான் அவரை கூட இருந்து பார்த்துக்கிறேன், நீங்களா வீட்டுக்கு கிளம்புங்க. ரவி, நீ பூஜாவையும் ஷாலினியும் மட்டும் போய் வீட்டில் விட்டுறியாப்பா?
ஆ சரிங்கம்மா, இதுக்கெல்லாம் நீங்க கேட்கணுமா? நான் போய் விட்டுறேன்.